கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய ராசிநாதன் சனிய ராசியில் இருக்கிறதுனால நல்ல ஒரு தைரியம், தன்னம்பிக்கை உங்களுக்கு வந்துடும். பொருளாதார ரீதியாக இந்த வாரம் பரவாயில்ல. ஃபினான்சியலாக பெரிய கிரைசஸ் ஒன்றும் இல்லை. பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிப்பவர்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இருக்குது. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை அத்தனையுமே பூர்த்தியாகும். என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். என்ன செய்தியை எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ அது உங்களுக்கு ஃபேவரபுளாக வரும். நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் அத்தனையும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுடைய உறவினர்களால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்கும். அது மட்டுமல்ல, நெருங்கிய நண்பர்களாலும் உங்களுக்கு ஏற்றம், முன்னேற்றம் இருக்குது. இந்த வாரம் புதுசாக யாராவது ஃப்ரெண்ட்ஷிப் உங்களுக்கு அறிமுகமாவாங்க. அவர்களாலும் நன்மைகள் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள், எதிர்பார்க்காத செய்திகள் எல்லாமே உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வாரம் புது ப்ராஜெக்ட் எதுவும் பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்னவோ அதை நோக்கி உங்களுடைய ட்ராவல் இந்த வாரம் பண்ணுங்கள். இது எல்லாமே நல்லா இருக்குது. ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது. உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ் எதுவும் சேலாகாமல் இருக்குங்கிறவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி நல்ல விலைக்கு போகும். அது நல்லா சேல்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. உங்களுக்கு புதுசாக லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகிறதுல சின்ன தடைகள் இருக்குது. பட் இந்த வாரம் உங்களுக்கு அன்எக்ஸ்பெக்டட் மணி, எதிர்பாராத பொருள் வரவு, தனவரவு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு நற்பலன்கள், மகிழ்ச்சிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, குறிப்பாக உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் நன்மைகள், இது எல்லாமே இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். ஸோ இந்த பாஸ்போர்ட், வீசா எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அது வருவதற்கான வாய்ப்புகள் இது எல்லாமே இருக்குது. உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். சொந்த பிஸ்னஸ் நல்லாவே இருக்குது. பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அதுவும் நல்லா இருக்குது. குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ண வேண்டிய வாரமாக இது இருக்குது. இந்த வாரம் முழுவதும் நீங்கள் மகாவிஷ்ணுவுடைய வழிபாடு, அதிலே துர்க்கையுடைய தரிசனம் பெரிய லெவலில் பண்ணுங்கள். இன்னும் சிறப்பாக இருக்கும்.